நீலகிரி மாவட்டம் கூடலூர் மற்றும் பந்தலூர் பகுதிகளில் சமீப காலமாக காட்டு யானைகளின் நடமாட்டம் அதிகரித்து வருகிறது. கடந்த காலங்களில் இரவில் மட்டுமே வந்த யானைகள் தற்போது பகல் நேரங்களிலும் குடியிருப்புகள், விளைநிலங்கள் மற்றும் சாலைகளில் நடமாடி வருகிறது. பொதுமக்களை அச்சுறுத்தும் யானைகளை அடர்ந்த காட்டிற்குள் விரட்ட வலியுறுத்தி பல கட்ட போராட்டங்கள் நடத்தியும் வனத்துறை கண்டுகொள்ளவில்லை. வனத்துறையை கண்டித்தும் வனவிலங்குகளை காட்டிற்குள் விரட்ட வலியுறுத்தியும் கிராம மக்கள் கருப்பு கொடி ஏந்தி ஊர்வலமாக வந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நிர்வாகிகள் ரவி, மகாவிஷ்ணு, பழனி, சந்திரசேகர், சேரங்கோடு ஊராட்சி மன்ற தலைவர் லில்லி உள்ளிட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் இதில் பங்கேற்றனர்.
இரண்டாவது கட்ட போராட்டமாக கருப்பு கொடி ஏந்தி நாங்கள் ஒரு ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து ஒரு போராட்டத்தில் உள்ளோம். என்னவென்றால் போன ஒரு மாதம் முன்னாடி, ஒரு இருபது நாளுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் இந்த இடத்துல, இதே இடத்துல ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இருந்தோம். ஆனால் எந்த அதிகாரிகளும் எங்களை கண்டுகொள்ளவில்லை. எங்களோட கோரிக்கைகள் எந்த ஒரு கோரிக்கைகளும் நிறைவேற்றவில்லை. அதனால் வந்து இரண்டாம் கட்டமாக நாங்கள் ஒரு கருப்பு கொடி இந்த ஒரு போராட்டத்தை பண்ணுறோம். இதில் ஒரு முடிவு வரலைன்னா வந்து நாங்கள் அடுத்த கட்டமாக வந்து என்ன ஒரு இது கலந்து யோசனை பண்ணி நல்ல ஒரு உண்ணாவிரத போராட்டம் மாதிரி எடுக்கலாம்.
இல்லை, என்ன கோரிக்கை உங்களுக்கு? எவ்வளோ பேர் யானை தாக்கி இறந்துருக்காங்க?
சார், எங்களோட பகுதியில் வந்துட்டு எழுபத்தெட்டுக்கு மேலே உயிர் உயிர்கள் இது வரைக்கும் யானை தாக்கி போயிருக்காங்க. இனியும் நிறைய யானைகள் இருப்பதனால வந்துட்டு எந்த டைமில் வேணாலும் பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால உடனடியாக இந்த யானைகளை அடர்ந்த காடுகளுக்குள்ள அகற்றி மக்களுக்கு வசிக்கும் இடங்கள் வந்து தனியாக பிரித்து கொள்ள அடு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லைவென்றால் கடுமையான போராட்டத்துக்கு நாங்கள் இந்த பகுதி மக்கள் எல்லாம் சேர்ந்து கடுமையான போராட்டத்துக்கு போகுங்கிறத.
இப்போ க- போன போராட்டத்தில் நீங்கள் பங்கு பெற்றீங்க, அதுக்கப்புறம் ஏதாச்சும் வனத்துறை எதுவும் சொல்லியிருக்காங்களா?
வனத்துறை எங்களுக்கு எந்த ஒரு ஆதரவும் கொடுக்கல. எங்களை கூப்பிட்டு பேசக்கூட இல்லை. நாங்கள் ரெண்டு தடவை டிஎஃப்ஓ கூப்பிட பார்க்கறதுக்காக போனோம். வந்துட்டு பேட்டிக்கு நாங்கள் வந்துட்டு ஒரு இதுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தோம். ஆனால் ஒரு தடவை நாங்கள் போகும்போது அப்பாயின்மெண்ட் இல்லாமல் தான் போனோம். ரெண்டாவது தடவை நாங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்து போகும்போது கூட அவர் எங்களை கண்டுகொள்ளாமல் வந்துட்டு வேறு கேஸ் இருக்குன்னு சொல்லி போனாங்க வந்துட்டு.